சிறுகதை கல்லறை. எழுத்து சீ. முத்துசாமி. குரல் எஸ் பி பாமா. சின்ன சின்ன மனித கூடுகள் நிறைந்த கான்கிரீட் அடுக்குகள். இருபது அடுக்குகளுக்குள் நூற்றுக்கும் குறையாத பத்துக்கு பதினைந்து கூடுகள். மனித புழக்கத்திற்கும் குறைந்தபட்ச இடைவெளிக்கும் சாத்தியப்படாத நெரிசல். அது அது அதனதன் கூட்டுக்குள் முடங்கி நொந்து நூலாகி கிடக்கும் வானத்தைச் சிறை அது. தரையில் மண்ணோடு கலந்து வாழும் சுகத்தை இழந்த மானுடப் பறவைகளின் சோகம் இழையும் பெருமூச்சு. நான்கு பக்கமும் எழும்பி நிற்கும் கான்கிரீட் சுவர்களில் மோதி வான்வெளி எங்கும் எதிரொலிக்க நிரந்தரமாகிவிட்ட துயரம். அவர்களுள் அவளும் ஒரு தியாகி. நேற்றோடு ஒரு வருடம். முதல் தளத்தில் வலது பக்கம் திரும்ப கடைசிக்கு இரண்டாவது கூடு அவளுடையது. மின் தூக்கிக்கு காத்திருக்க வேண்டிய அவசியமில்லாமல் நான்கு எட்டில் படிகளில் ஏறி ஏறக்குறைய பத்து கூடுகளாவது கடந்துதான் அவளது கூட்டுக்கு போக வேண்டும். போகும் வழியில் அபூர்வமாய் திறந்து கிடக்கும் ஏதேனும் ஒரு கூடு. அவள் தனது வீட்டுச் சுவர்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெயரிட்டு அடையாளப்படுத்தியிருந்தாள். கிழக்கு சுவரை சேரன் என்பாள், மேற்கு சோழன், வடக்கும் தெற்கும் முறையே சீசர், சர்ச்சில். அவற்றோடு உரையாடுவதற்கு ஒரு மனித முகம் தேவைப்பட்ட போது அவள் அங்கீகரித்திருந்த பெயர்கள் அவை. அதுவும் தனது மன ஆதங்கத்தை புரிந்து நியாயம் சார்ந்து பேசக்கூடிய மனோதிடம் மிக்க ஆண் மக்களாய் அவர்கள் இருத்தல் அவசியம் என்கிற பிடிவாதத்தில் விளைந்த பெயர்கள். மீசை முளைத்தவர்களெல்லாம் ஆண்மகன் என்கிற கருத்தியலில் அவளுக்கு தளர்வு உண்டாகி நாளாகிறது. கொஞ்ச காலத்திற்கு முன்பு வரை அவளுக்கு இந்த சுவர்களும் பல்லிகளும் அதில் பறந்து திரியும் கற்பான்களும் மழைக்காலத்தில் படை திரண்டு வந்து மின் விளக்கை மொய்க்கும் ஈசல்களும் அந்நியமான வஸ்துக்களாக விலகி இருந்தன என்று சொன்னால் நம்புவதற்கு சிரமம்தான். துணைக்கிருந்த கருப்பு பூனை போதுமானதாக இருந்தது. அவளது தினப்படி இருப்புக்கு அடர்ந்த நீள முடியில் கருமையும் திட்டு திட்டான வெண்மையும் கலந்த கலவையில் வாலின் அடி தொடங்கி நுனி வரை கூடுதலான அடர்த்தி. இருளை ஊடுருவும் வெளிச்சத்தில் மினுங்கும் கண்கள், கால்களின் அடிப்பாகமும் நாக்கும் மென் சிவப்பில் மெத்தென்று. நாட்டு பூனைதான், ஆனாலும் ஜாதி பூனைகளின் தன்னம்பிக்கையும் மிடுக்கும் அழகும் தூக்கலாய் இருந்தது. அதன் படுக்கை என்பது அவளது மடிதான். அவளது உடல் சூடு கொடுக்கும் கதகதப்பில் சுருண்டு கிடந்து அவள் பேசுவதை கேட்டிருக்கும். மிகவும் சுவாரஸ்யமான உரையாடலின் போது காது மடல்கள் விரிந்து நிமிர உன்னிப்பாய் கேட்டிருக்கும். அவளது குரல் வளையில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களை கவனமுடன் குறித்து கொண்டு அதன் பின்னணியில் செயற்படும் உணர்வு கூறுகளை துல்லியமாய் பிரித்தறிய அது கற்றிருந்தது. அவளது நீண்ட உரையாடலின் பால் தனக்குண்டான புரிதலை அவளுக்கு உணர்த்தும் சின்ன சின்ன முக அசைவுகளை, குரல் அசைவுகளை வசப்படுத்தி வைத்திருந்தது.
ஒரு நாள் வெளியில் உலவப்போன பூனை பின்னிரவு தாண்டியும் வராமல் போக அவள் பதற்றத்துடன் வாசலில் உட்கார்ந்து குரல் கொடுத்து கொண்டிருந்தாள். ஒவ்வொரு குரலுக்கு பின்னும் இடைவெளி விட்டு இருளின் ஏதேனும் ஒரு இடுக்கிலிருந்து வரப்போகும் மியாவ் எனும் பதிலுக்காக கலக்கத்துடன் காத்திருந்தாள். நிசப்தம் நிறைந்த இடைவெளியை நிரப்பும் மறுகுரல் எதிர்முனையிலிருந்து கடைசி வரை வராமலே போனது. ஒரு நல்ல மழை இரவில்தான் மீண்டும் ஒரு குரல். அவளுக்கு மிகவும் பிடித்த அந்த குரல் அவளை ஆகர்ஷித்தது. படுக்கைக்குள் போர்வையின் அரவணைப்பில் முடங்கி கிடந்தவனின் காதுகளில் பச்சிளங்குழந்தையின் அழுக்குரலாய் கேட்டது. மழையில் தொப்புற நனைந்திருக்க வேண்டும். உடலின் வெடவெடப்பு குரலிலும் தொக்கி பிசிறு தட்டி வந்தது. பத்து பதினைந்து நாள் குட்டியாக இருக்கலாம். கண்கள் திறந்திருக்குமா என்பது தெரியவில்லை. அம்மாவின் மார்க்காம்பை தட்டு தடுமாறி தேடி பிடித்து பால் குடித்திருக்கும் போது பிடுங்கி வந்திருக்கலாம். வளரவிட்டால் நாளை இதை தேடிக்கொண்டு நாலைந்து ஆண் பூனைகள் நடுச்சாமம் தாண்டியும் கூரை மேல் அதம் பண்ணி காமக்குரல் கொடுத்து தூக்கத்தை கலைக்கலாம் என்கிற மனக்கணக்கு காரணமாய் இருந்திருக்கும். ஏன் இந்த வேண்டாத வம்பு என்று பிளாஸ்டிக் பையில் திணித்து போகிற போக்கில் அல்லூர் பார்த்து வீசி போயிருப்பான் வளர்த்தவன். கிழக்கு பார்த்த சன்னலண்டை நின்று உற்று கேட்க கீழே அல்லூரில் சுழன்று ஓடும் நீரின் ஓசை காதை அடைத்தது. நகர்ந்து விளக்கை போட்டாள். அவன் முணுமுணுப்புடன் போர்வையை விலக்கி வெளிச்சத்தில் கூசும் கண்களை புறங்கையால் மறைத்து அவளை பார்த்து முறைத்தான். சட்டை செய்யாமல் சன்னலை பார்த்து நகர்ந்தவளை பார்த்து கத்தினான். உனக்கு கிறுக்கா பிடிச்சிருக்கு? ஒரு சனியை இப்பதான் தொலைஞ்சிச்சு, அதுக்குள்ள இன்னொன்னா? எனக்கு இந்த சனியங்க ஒத்து வராது தெரியுமில்ல? அவள் ஜன்னலை திறந்து குரல் வந்த திக்கை இருளுக்குள் துழாவி திரும்பி கத்தினாள். உனக்கென்ன, பொழுது விடிஞ்சா போற, எல்லாம் அடங்கினப்புறம் வர. இந்த சுவத்தை பார்த்துக்கிட்டு பொழுதன்னைக்கும் இருந்து பாரு, நரகன்னா என்னான்னு புரியும். எனக்குன்னு இந்த வீட்டுல யாரு இருக்கா சொல்லு? அவன் போர்வையை மீண்டும் தலையோடு இழுத்து மூடி மௌனமாய் முடங்கி போனான். அவனை முடக்கி போட்ட திருப்தியுடன் திரும்பி ஜன்னலை அகலத் திறந்து வைத்தாள். நாலா பக்கமும் பார்வையை ஓடவிட வசதியாய் இருந்தது. சாலையோர விளக்கு கம்பங்களிலிருந்து ஒளிப்பாய்ச்சல் விரவி கிடந்தது. அல்லூரில் மழை நீர் கூடுதல் அழுத்தத்துடன் ஓடிக்கொண்டிருந்தது. அவள் விடாப்பிடியாய் ஜன்னல் கம்பிகளை இறுகப் பற்றி இருளை துழாவி நின்றிருந்தாள். இன்னமும் நம்பிக்கையோடு இருப்பது போல இருந்தது. காது மடல்கள் கூர்மைப்பட்டு சடசடக்கும் மழை இரைச்சலின் ஊடாய் அமுக்கி வரும் அழுகையை எதிர்பார்த்து காத்திருந்தது. கண்ணுக்கு எட்டிய தூரம் பின்னிரவின் மழை நாள் இருள் மண்டி கிடந்தது. முதல் முறையாய் அவள் இருளைக் கண்டு பயந்தாள்.
இருள் என்பது சமீப காலத்தில் அவளோடு ஐக்கியமாகிவிட்ட ஒரு வஸ்து. அவள் முழு மனத்துடன் அங்கீகரித்து தனது இருப்பு வளையத்துள் அனுமதித்துவிட்ட பாதுகாவலன். நீரில் மீனாய் இருளுள் நீந்தி கிடந்தவளுக்கு இருளின் பயம் ஏதுமில்லாமல் இருந்தது. ஆனால் இந்த மழை நாள் இருள் புதிய பரிமாணத்துடன் வானளாவ உயர்ந்து அண்டத்தை அடைத்து நின்று பயமுறுத்தியது. வினாடி பொழுதில் தானே அந்த நித்திய அந்தகாரத்துள் சன்னஞ்சன்னமாய் உறிஞ்சப்பட்டு நிர்மூலமாகிப் போன உணர்வில் உறைந்து போனாள். தன்னை கண்டு நடுங்கி நிற்பவளை திரும்பி பார்த்து சிரித்தது மழை நாள் இருள். ரசிப்பதற்கு லாயக்கில்லாமல் போய்விட்ட முகம், பருத்து கருத்து தோய்ந்து கிடக்கும் கன்ன கதுப்புகள், அதில் புதைந்து மரணித்த கண்கள், தாடை எலும்புகள் மறைய தொண்டை குழி வரை பிதுங்கி ஆடும் சதைக்கூட்டம், சிக்கலும் சிடுக்குமாய் எண்ணெய் பாராமல் பின்னிக் கிடக்கும் கூந்தல், குளிர்நீரை முகத்தில் சலம்ப அடித்து துடைத்து ஒத்தி எடுத்து பூசிய பவுடர் முக வெறுமையை கொஞ்சமேனும் குறைத்திருக்கலாம். இருப்பது தெரியாத அளவிலான லிப்ஸ்டிக் பூச்சு சிறிது, துணைக்கு சின்னதாய் ஒரு குங்கும பொட்டு கூட இருந்திருக்கலாம். ஆடைகளை தினமும் மாற்றினாலும் தோற்றத்தில் ஏதேனும் வித்தியாசம் பளிச்சிடலாம். இன்றைய நிலவரத்தில் ஒரு நூறு கிலோ அசைந்து நகரும் மாமிச மலை அவள். ஐந்தரை அடி உயரத்தில் குறுக்கு விட்டம் இரண்டடிக்கும் குறையாமல் அதீத மாமிச சதை கூட்டணியின் சுமை தாழாமல் பக்கவாட்டில் வளைந்திருக்கும் பாதங்கள். தனது பொழுதின் பெரும்பகுதியை டெலிவிஷன் பெட்டி முன்னே கழிக்கிறாள். பருத்த உடம்பை சிரமத்துடன் தரையில் கிடத்தி கால்களை நீட்டி போட்டு தலைக்கு தலையணையை முட்டு கொடுக்க தனது தனிமை தந்த சுதந்திர உணர்வில் சில பொழுது விலகிய ஆடைகளும் ஒரு பொருட்டாக இல்லாமல் போனது அவளுக்கு. சாப்பாட்டு மேசையில் சிதறி கிடக்கின்றன காலையோ மதியமோ இரவோ உணவுண்டு மீந்த கழிவுகள், சில கோழி எலும்பு துண்டுகள், தலையுடன் கூடிய மீன் முட்கள், உலர்ந்த ஆரஞ்சு தோல்கள், ரொட்டி துண்டுகள், இறைந்து கிடக்கும் சோற்று பருக்கைகளை சுமந்து மேசைக்கால்களில் ஊர்ந்து இறங்கும் எறும்பு கூட்டம், உணவு பருக்கையை தேடி சுவரை விட்டிறங்கி தரைக்கு வந்திருக்கும் பல்லிகள். அவனோடு ஒரு நள்ளிரவில் நடந்த யுத்தத்திற்கு பின் அவள் ஆக்ரோஷமாய் அரைந்து சாத்திய கதவின் இடுக்கில் சிக்கி துண்டித்து போன வால் இன்னமும் முழுமையாய் வளராமல் மொட்டையாய் பல்லி ஒன்றும் அவற்றின் நடுவே பகலிலேயே குப்பை கூடையை அலசி கொண்டிருக்கும் எலிக்கூட்டம். மாதக்கணக்கில் திறக்கப்படாமலே கிடக்கும் மேசை டிராயரிலிருந்து வரும் எலிக்குஞ்சுகளின் முனகல், துணிக்கொடிகளில் உலர்ந்து கொண்டிருக்கும் அவனது வேலை இடத்துச் சட்டையும் சிலுவாரும், வேலைக்கு புறப்படும் முன் அவனே அலசி போட்டு போனவை, காற்றுக்கு உதிர்ந்து கேட்பாரற்று தரையில் கிடக்கும் அவளது ரவிக்கை ஒன்று. சில பொழுதுகளில் சுய நினைவு தப்பிய நிலையில் அவள் பெரும் குரல் எடுத்து கத்த அச்சூழலில் அனைத்து இயக்கங்களும் தற்காலிகமாய் பின்னகர்ந்து அவளது உணர்வுகளுக்கு மதிப்பளித்து மௌன அஞ்சலி செலுத்தும். மேசை டிராயருக்குள் அமைதி நிலவும். பல்லிகள் சுவருக்கு தாவி மோட்டு வலையில் பதுங்கிக் கொள்ளும். பாச்சைகள் கொம்புகள் ஸ்தம்பிக்க அசைவற்று கிடக்கும். சோற்று பருக்கையோடு பயணப்பட்டிருக்கும் எறும்புகளின் பயணம் தடைப்பட்டு குழப்பத்துடன் சுற்றுமுற்றும் பார்க்கும். குப்பை கூடையை அலசிக் கொண்டிருக்கும் எலிகள் காதை கூர்மையாக்கி ஓசை வரும் திக்கை நோட்டமிடும். ஆப்கானிஸ்தான் போர் உச்சத்தில் இருந்த சமயம் பெட்டிக்குள்ளிருந்து விமானங்களின் கிரீச்சிடலும் தீப்பந்தமாய் கடலுக்கடியிலிருந்து மின்னலாய் சீறிப்பாயும் ஏவுகணைகளும் இடிபாடுகளுக்கிடையே உடல் உறுப்புகள் சிதைந்து மரண ஓலமிட்டு கதறி அழும் மக்களும் என நாள் முழுக்க கண்முன்னே விரிந்த காட்சிகள். அதில் ஓரளவேனும் மனம் ஒன்ற முடிந்தது அவளால். சினிமாவில் செயற்கையாய் உருவாக்கப்பட்ட சண்டை காட்சிகளை பார்த்து அலுத்து கிடந்தவளுக்கு நிஜ யுத்த காட்சிகள் வசீகரமாய் இருந்தன. மனித இருப்புக்கு அர்த்தப்பாடுகளை வழங்கும் அனைத்துமே கண்முன் புஷ்வானமாக. அழுது அரற்றும் அந்த ஆப்கானிய சிறுமிக்கு பதினைந்து வயது இருக்கலாம். அப்பன் அவளது அணைப்பில் பிணமாய் கிடந்தான். கேமரா நெருங்கி வர கண்களின் சோகம் முழுவீச்சில் திரையில் பதிந்திருந்தது. உலகைச் சபிக்கும் கோபக் கண்கள். ஏனோ அவளுக்கு அக்கணத்தில் ரொம்ப காலமாய் பார்க்காமல் இருக்கும் தனது சொந்த பந்தங்கள் நினைவுக்கு வந்தனர். வீட்டுக்கு எதிரே வேப்ப மரத்தடியில் சாய்வு நாற்காலியில் பேப்பரும் கையுமாய் ஆஸ்துமாவில் முடங்கிப்போன அப்பா பக்கமே முகத்தை பார்த்து படுத்திருக்கும் வெள்ளச்சி, சதா அடுப்பங்கரையில் எதையாவது உருட்டி கொண்டிருக்கும் அம்மா, பரீட்சை நெருக்கத்தில் நடுநிசி கடந்தும் புத்தகங்களோடு மல்லாடும் சின்ன தம்பி, இன்னும் சரியான வேலை கிடைக்காத சோகத்தில் ஊரை சுற்றி கொண்டிருக்கும் அண்ணன், வயது வந்தும் கல்யாணம் ஆகாமல் விசனத்துடன் உட்கார்ந்திருக்கும் அக்கா, மெல்ல மெல்ல உடைந்து திரையில் கண்ட ஆப்கானிய சிறுமி போல தலையில் அடித்து கொண்டு யாரு சொன்னதையும் கேட்காம இவனை நம்பி வந்தேனே. இப்போதெல்லாம் நொறுக்கு தீனி நிறைய தேவைப்படுகிறது அவளுக்கு. அப்படி பல்லில் அரைப்படை ஏதும் இல்லாமல் போய்விடும் பொழுதுகளில் மிகுந்த பதற்றத்திற்கு உள்ளாகி வீடு முழுக்க அலைமோதுவதும், விளிம்புகளில் ரத்தம் கசிய நகங்களை கடித்து துப்புவதும், எலிகள் கொண்டு போயிருக்கும் என்பது தெரிந்தும் சந்து புத்துகளில் துழாவி மிச்சம் மீதியை தேடுவதும், ஃப்ரீஜை திறந்து பார்த்து அரைந்து சாத்தி எங்கடா ஒளிச்சு வச்ச தேவடி அம்மாவனே என கத்துவதும் தொடர்கிறது. அதன் நீட்சியாய் தனது இந்த அவல நிலைக்கு காரண கர்த்தாவான அவளது உடல் மீது அவளது கவனம் குவி மையம் கொள்கிறது. தன்னையும் தன் உடலையும் பிரித்து தள்ளி வைத்து பார்க்கும் மனோநிலைக்கு தள்ளப்பட்டிருந்த அவளுக்கு அது மிகுந்த வேதனை அளிக்கும் அனுபவமாகிறது. அதனை தீவிரப்படுத்தும் ஒரு நிகழ்வாக ஒரு நாள் அவள் காதுக்குள் கேட்கத் தொடங்கியது அந்த சிரிப்பொலி. முதன் முறை அதை கேட்க நேர்ந்த கணத்தில் அவள் திகிலுடன் சுற்றுமுற்றும் பார்த்து கலவரமடைந்தாள்.
தன்னை தவிர வேறு யாருமில்லாத வேளையில் எங்கிருந்து வந்தது சிரிப்பொலி என்கிற கேள்வி குழப்பியது. மறுமுறை அரை தூக்கத்தில் பாதி விழி திறந்து கட்டிலில் கிடந்த போது கேட்டது. மூன்றாவது முறை காதுக்குள் நக்கலும் ஆரவாரமும் கைகோர்த்து உரத்து கேட்டது சிரிப்பொலி. அவள் திடுக்கிட்டு எழுந்து காதை கூர்மையாக்கி கேட்டாள். அது வரும் திசையை இந்த முறை தவறாமல் கண்டுபிடித்துவிட வேண்டும் என்கிற தீவிரத்துடன் பார்வையை சுழலவிட்டாள். வீட்டின் மூலை முடுக்கெல்லாம் சுற்றி வலம் வந்தது. எங்குமே அந்த சிரிப்பொலியின் பிறப்பிடம் வெளிப்படவில்லை. ஏமாற்றத்துடன் தன் அறையின் ஒவ்வொரு மூலையிலும் போய் நின்று மீண்டும் ஒரு முறை கவனத்துடன் ஆராய்ந்தாள். எதுவும் தட்டுப்படாத நிலையில் படுக்கையில் வந்து விழுந்தவள் காதில் மீண்டும் அந்த சிரிப்பொலி பொறி தட்டியது போல் இருந்தது. நிமிர்ந்து உட்கார்ந்தாள். தன் காதருகிலேயே பிறப்பெடுத்து பல்கி பெருகி உள்ளே வழிந்தோடும் பேரிரைச்சலை உணர்ந்து திகிலடைந்தாள். அதனை தடுத்து நிறுத்தும் பிரயத்தனமாக காதிரண்டையும் கைகளால் பொத்தி முழங்கால்களுக்கிடையே தலையை கவிழ்த்து கொண்டாள். விடாமல் துரத்தியது உயிரை பிராண்டும் ஏளன சிரிப்பு. அதனை தொடர்ந்து வந்தது முதல் முறையாய் பேச்சுக்குரல். அந்த கண்ணாடி முன்ன போய் நில்லுடி. அவள் விதிர் விதிர்த்து போனாள். வியர்த்து கொட்டி கை கால்கள் நடுக்கம் கண்டிருந்தன. மெல்ல நடந்து அறையின் மூலையிலிருந்த நிலைக்கண்ணாடி முன் போய் நின்றாள். தனது அலங்கோல பிம்பத்தை கண்டவள் திட்டமிட்டே அந்த குரல் தன்னை அங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருப்பதை புரிந்து கொண்டாள். மனம் குமைந்தாள். நிலைக்கண்ணாடி முன் நிற்பதை நிறுத்தி நீண்ட காலம் ஆகிற நிலையில் இது முற்றிலும் தன்னை அவமதிக்கவும் பரிகசிக்கவும் நடந்த ஏற்பாடு என்பதை உணர்ந்து அந்த குரலுக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் குரூர வன்மம் நினைந்து அதனை மனதுக்குள் திட்டினாள். மீண்டும் காதுக்குள் அந்த குரல், சட்டைய ஒன்னொன்னா கழட்டி போடுடி. இருளை கிழித்து ஜன்னலின் ஊடே வரும் ஒளி அவனது மோட்டார் சைக்கிளினுடையதுதான். பத்து வருட பழமையில் தேய்மானம் கூடி முக்கி முனகி நகரும் வண்டி வாங்கிய புதிதில் இருந்த மிடுக்கு ஏதுமற்று ஒருவித சீரற்ற ஒளி. வீட்டை நெருங்க அதன் ஒலிக்கூறு இருளின் நிசப்தத்தை கலைக்க தூங்கு மூஞ்சி மரத்திலிருந்து படபடக்கும் பறவைகளின் பேச்சுக்குரல். முச்சந்தியில் படுக்கை போட்டிருக்கும் தெருநாய்களும் குரைக்கத் தொடங்கிவிட்டன. அவனை வீடு வரை துரத்தி வரும். ஏனோ அவனை நாய்களுக்கு பிடிக்காமலே இருந்தது. மாடியின் அடித்தளத்தில் இருந்தது வாகனங்கள் நிறுத்தும் இடம். வழக்கம் போல் ஒன்றிரண்டு மின் விளக்குகள் மட்டுமே கண் சிமிட்ட முக்கால் இருளில் மூழ்கி கிடந்தது. தட்டு தடுமாறி அடுக்குமாடி பராமரிப்பு நிர்வாகத்தை கெட்ட வார்த்தைகளால் திட்டிக்கொண்டே இடம் பிடித்து வண்டியை நிறுத்தினான். மாடிப்படிகள் இன்னமும் முழு இருளில் மூழ்கி கிடப்பதை கவனித்தவனின் எரிச்சல் மேலும் கூடியது. தேவடியா மவனுங்க, நேத்து தான் அந்த செக்ரட்டரியை பார்த்து நாலு நார கேள்வி கேட்டுட்டு வந்தேன். இன்னமும் பல்பை மாத்தி சரி பண்ணாம இருக்கானுங்க. பொழுது விடியட்டும், உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
போன வாரத்தில் ஒரு நாள் இருளில் மூழ்கி கிடந்த மாடிப்படிகளில் ஏறிக்கொண்டிருந்தவனின் காலில் ஏதோ இடற குனிந்து தொட்டு பார்த்தான். மனம் துணுக்குற விலகி நடந்து வீட்டிற்கு சென்று கைவிளக்கோடு திரும்பி வந்தான். இறுகச் சுருட்டிய துணிக்குள் முகம் தெரிந்தது. மிகவும் சிறிய சிவந்த முகம். கண்கள் மூடி சவமாய் கிடந்தது. பிறந்து சில மணி நேரமே ஆன கருவறையின் மணத்தோடும் தொப்புள் கொடியின் இரத்த கசிவோடும் எறும்புகள் மொய்த்த பச்சிளங்குழந்தை. தரையில் விழுந்த மறுவினாடி வீறிட்டலறும் சந்தர்ப்பம் தரப்பட்டிருக்க வாய்ப்பில்லை. அதற்குள் குரல் வளை நெரிக்கப்பட்டு உயிர் போயிருக்க வேண்டும். நூற்று சொச்ச கூடுகளில் ஏதேனும் ஒரு கூட்டில் வேண்டாத விருந்தாளி பள்ளி மாணவி ஒருத்தியின் காம இச்சையின் விளைவாய் இருக்கலாம் என்பது அவன் கணிப்பு. தாய்மையின் கனிவு மேலெழ கொல்வது சிரமமாக இருந்திருக்கலாம். அழுது கொண்டே கழுத்தை நெரித்திருக்கலாம். அந்த நினைவு இப்போது வந்து குறுக்கிட ஒவ்வொரு அடியையும் மெல்ல கவனத்துடன் எடுத்து வைத்து மேலேறி சென்றான். ஒவ்வொரு படியிலும் நின்று வலது காலால் அடுத்த படியை துழாவினான். ஏதுமில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்ட பின்பே அடுத்த அடி வைத்தான். கடைசி படியில் கால் பதித்த போது எங்கிருந்தோ மியாவ் என்ற அலறலுடன் வந்து காலில் இடறி சீறிப்போன பூனை திடுக்கிட வைத்தது. பூனை ஓடிய திசையை பார்த்து கத்தி படிகளில் இறங்கி ஓடினான். பூனை மாயமாய் மறைந்திருந்தது. அதன் நகங்கள் பதிந்த இடங்களில் எரிச்சல் எடுத்திருந்தது. குனிந்து தொட்டு பார்த்தான். ஈரம் தட்டியது. முகர்ந்து பார்க்க இரத்த வாடை. இரண்டு மாதங்களுக்கு முன்பு காணாமல் போன அவளது கருப்பு பூனையின் நினைவு வந்தது. பயம் கவ்வியது. மயிர்கால்கள் குத்திட்டு நிற்க அச்சத்துடன் சுற்றுமுற்றும் கண்களை சுழல விட்டான். எங்கும் கருப்பு பூனையின் ராட்சச பிம்பங்கள் ஆக்ரோஷமாய் தாக்குதலுக்கு தயார் நிலையில் அணிவகுத்து அசைந்தன. முன்னங்கால் நகங்கள் பளபளக்கும் சாணை பிடித்த கத்திகளாக உருமாறி அவனை சூழ்ந்து வட்டமடித்தன. காதோரம் இடி முழக்கமிட்ட ஆயிரம் பூனைகளின் ஒட்டுமொத்த கதறல் அவனது தேகம் கிடுகிடுத்தது. ஒரே பாய்ச்சலில் படிகளைத் தாண்டி மேலே போய் நின்று பீதியில் உறைந்து போனான். இரண்டு மாதங்களுக்கு முன்பு கருவாட்டு துண்டுக்கு ஆசைப்பட்டுத்தான் அவனை நெருங்கி போய் நின்று குழைந்தது கருப்பு பூனை. விருட்டென குனிந்து கழுத்தை பிடித்து கொண்டான். ஆபத்தை உணர்ந்ததும் பூனை எச்சரிக்கையானது. சீற்றத்துடன் முன்னங்கால்களால் பிராண்டி தப்பிக்க போராடியது. அவன் விடுவதாயில்லை. ஒரு முடிவோடுதான் வந்திருந்தான். வெளியில் உலா போகும் நேரத்தை கவனத்தில் வைத்து காத்திருந்து கண்ணியில் சிக்க வைத்திருந்தான். இன்னொரு சமயம் வாய்க்காமல் போகலாம். வாய்த்தாலும் மறுபடியும் பூனையை சிக்க வைப்பதில் பிரச்சனை எழலாம். அது மிகவும் புத்திசாலி என்பதில் அவனுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பிடியை மேலும் இறுக்கினான். மூச்சு திணறி உடல் தளர்ந்து துவண்டது. அவனது முகத்தில் வக்கர புன்னகை. தாடை இறுகி துடித்தது. வாலை இறுகப் பிடித்து சுழற்றி தரையில் பலங்கொண்டு திரும்ப திரும்ப மூச்சிறைக்க அடித்து துவைத்தான். மண்டை ஓடு நொறுங்க வாயில் பீரிட்டு வந்த குருதி அவன் மேலும் சிதறியது.
கருப்பு பூனையின் கதறலை ரசித்தபடி சிகரெட்டை பற்ற வைத்து மேலெழும்பிய புகை வளையத்துள் விரல்களை நுழைத்து துரத்தி பிடித்து விளையாடினான். விசில் அடித்தான். பூனையின் கடைசி மூச்சும் அடங்கி உடலின் அசைவுகளும் முடிவுக்கு வந்த கணத்தில் விசில் உச்சஸ்தாயில் இழைந்து கொண்டிருந்தது. கருப்பு பூனையை அடித்து கொன்ற போது கேட்ட அதே கதறல்தான் இப்போது பல்கி பெருகி காதடைக்கும் ஒப்பாரியாய் அவனை சூழ்ந்து சுழன்று கலங்கடிக்க பயத்தில் உடல் ஆடிக்கொண்டிருந்தது. கதவு ஒரு கழித்து கிடந்தது. வாசலில் தயங்கி நின்றான். உள்ளே அரை வெளிச்சத்தில் உருவம் கோட்டுருவாய் தெரிந்தது. முகத்தை முழங்காலுக்கு இடையில் புதைத்து கவிழ்ந்து கிடந்தது. அவன் வாசலில் நிற்பது தெரிந்தும் அசைவற்று இருந்தது. பதற்றத்துடன் சட்டை பாக்கெட்டிலிருந்து சிகரெட்டை உருவி பற்ற வைத்தான். தம் கட்டி ஒரே இழுப்பில் அதிகமான நிக்கோட்டினை மூளைக்கு செலுத்த கைகளில் நடுக்கம் குறைந்து வந்தது. பனி இறங்கிய பின்னிரவில் குளிரிலும் அவனுக்கு வியர்த்து கொட்டியது. திரும்பி பார்த்து உச்ச துணியில் கத்தினான். நாளைக்கு அவளோடையே போயிட போறேன்டி.